அட, யார் இந்த நேரத்துல போன் அடிக்குது? கண்டிப்பா சாலினியா தான் இருக்கும், எடுத்து பேசுவோம். ஹலோ சாலினி, என்ன பண்ற? என்ன மச்சான், எப்பயும் சாலினி ஞாபகம் தானா? என்னது இது, சாலினின்னு நினைச்சா இவன் பேசுறான். அட விமலு, இவன் தான் போன் அடிச்சானா? நான் சாலினின்லாம் நினைச்சிட்டேன். அட குயிலு பேசணும்னு பார்த்தேன்னா இப்படி ஒரு குரங்கு பேசணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓ, நாங்க குரங்கு, உங்க சாலினி குயிலா? டேய், நான் மனசுல நினைச்சது எப்படிடா உனக்கு கேட்டுச்சு? பின்ன கேட்காதா? நாங்க மைண்ட் வாய்ஸ்ல நினைச்சா உங்களுக்கு கேட்கும் போது உங்க மானம் கெட்ட மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்காதான்னு கேட்கேன். நீ இங்க இருக்கும் போதே சும்மாயே சாலினி 1000 முறை கால் பண்ணி என்ன பண்றாரு, என்ன பண்ணாரு, சாப்பிட்டாரா, என்ன பண்றாருன்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. நீ இதுல வேற ஊருக்கு போயிருக்கிற, வேற கணக்கே இல்லாம உனக்கு கால் பண்ணிருப்பாள. அதான் அவன் ஞாபகத்திலேயே கிடக்கியோன்னு பார்த்தேன். என்ன ஒரே ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸா? என்னடா ஏதாவது டவுட்னா கூச்சப்படாம கேளு. உன்னை விட நான் சீனியர், அதனால எல்லாம் உனக்கு சொல்லி தரேன் இந்த விஷயத்துல. ஆமா, உன் தங்கச்சி அப்படியே கணக்கே இல்லாம கால் பண்ணி அப்படியே காதல் பண்ணி தள்ளிட்டா. இப்ப ரொமான்ஸ் ஒண்ணுதான் குறை, நீ வேற வெறுப்பேத்தாதடா. சரி, ஏன் கால் பண்ண அதை முத சொல்லு. டேய் மச்சான், என்ன சொல்ற? தங்கச்சி உனக்கு ஃபோன் பண்ணலையா? ஆமா, அவ பண்ணல பண்ணல. டேய், அப்ப நீ கால் பண்ணி பேச வேண்டியது தானடா? ஆமா, ஓராயிரம் முறை இவனுக்கு கால் பண்ணி என்னை பத்தி கேட்பாளாம். எனக்கு நான் ஊரை விட்டு வந்திருக்கேன், எனக்கு ஒரு ஃபோனை பண்ணி எப்படி இருக்கீங்க, என்னங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்க ஒரு வாரத்தை கேட்கல. அவளுக்காக நான்லாம் ஃபோன் பண்ண மாட்டேன். எதா இருந்தாலும் நான் ஊருக்கு போய் பாத்துக்கிட்டேன் அவளை. அதுக்கப்புறம் தான் இருக்கு பாரு அவளுக்கு. டேய் பேசுடா, ஏன் அமைதியா இருக்க? ஏன் அவ எனக்கு கால் பண்ண மாட்டாளாமா? நீ திருந்த மாட்டடா, திருந்தே மாட்ட. முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற பத்தியா? கமலி, இவன் வண்டி இப்போதைக்கு நகராது போல. இவன் எப்ப சாலினி கூட லைஃபை ஸ்டார்ட் பண்றது, நம்ம எப்ப நம்ம லைஃபை ஸ்டார்ட் பண்றது? நமக்கு 60 வயசு வரைக்கும் இப்படிதான் இருப்போம் போல இருக்கு. இது சரிப்பட்டு வராது. ஊருக்கு வாமச்சி, உனக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கேன். டேய், இதுல ஏன்டா ரெண்டு பேரும் போட்டி போடுறீங்க? நீ முத கால் பண்ணு, அவ முத கால் பண்ணட்டுன்னு மாறி மாறி. ஒழுங்கா கால் பண்ணி பேசுடா என் தங்கச்சிக்கிட்ட. சரி பேசலாம் பேசலாம். அம்மா நீ எதுக்கு கால் பண்ண அதை முத சொல்லு. எனக்கு வேற இங்க நிறைய வேலை இருக்கு. இன்னும் ஆபீஸ்ல மீட்டிங் வேற இன்னைக்கு வச்சிருக்கானுங்க, போய் பேசி ஆகணும். நான் உனக்கு நீ நேற்று கேட்டதெல்லாம் நைட்டே மெயில் பண்ணிருக்கேன் பாரு, செக் பண்ணியா? இல்ல, இனிமேல் தான் பார்க்கணும். சரி, ஒருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லு, நானும் வேலைக்கு கிளம்புறேன். சரி வைக்கிறேன்.
அவருக்கு கால் பண்ணி பேசணும்னு ஆசையாக தான் இருக்குது. நம்ம கால் பண்ணி பேசி அவர் வேலை டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சுன்னா வேறு அவர் ஊருக்கு கிளம்பி வரதுக்கு டைம் ஆயிரும். அதனால் அவர் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வரேன்னு சொல்லியிருக்காருல்ல, அவரே வரட்டும். அவர் என்கிட்ட கொஞ்சம் நெருங்கி நல்லா பேசும்போது இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பிரித்து விட்டுருது. அதனாலயே கஷ்டமாக இருக்குது. சரி, எதுவாக இருந்தாலும் நடக்குது நடக்கட்டும், பார்த்துக்கலாம். இந்த இடியாப்பக்காரனை பிடிச்சி இன்னைக்கு எப்படி ஆயினு இடியாப்பம் வாங்கிடணும். நிமிக்கிறதுக்குள்ள இப்பெல்லாம் ஓடிடுறீங்க. நம்ம பாத்திரத்தை கொண்டுட்டு ஓடியதுக்குள்ள இடியாப்பம் இடியாப்பன்னு அவன் எந்த ஜில்லாவில் கொண்டு போய் விற்கலான்னு அந்த ஓட்டம் ஓடியானா தெரியல. ஏன்னா என்ன இதுலயே நின்றுட்டா உள்ள போ. அக்கா நீங்களே முத உள்ள போங்கக்கா, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. ஏன்னா உன் வீட்டுக்குள்ள போறதுக்கு உனக்கு என்ன பயம்? போலாங்கிட்டு. எக்க எக்க பரவாயில்லக்கா, நீங்க போங்க. சவத்த அழுத்தம் தான். இவ வீட்டுக்குள்ள இவளுக்கு போறதுக்கே இவ்வளவு பயமா இருக்கு. நம்ம என்னத்தை போய் பேச, எனக்கு தான் பயமா இருக்குதம்மா. முதல்ல இவங்க சவகாசத்தை கட் பண்ணணும்னு பாக்கேன் நானே.
ஆ சித்தியே, தம்பி இருக்கானா?
அது யாரு? உமாலா ஆளை கூட்டிட்டு வந்திருக்காள. ராத்திரியே கூட்டாரேன்னு சொல்லி போனவா காலையில தான் வந்திருக்கா. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இவளை உள்ள எடுத்தாதானே, வெளியே கிடக்கட்டும்.
என்ன சித்தியே, நீ அடையாளம் தெரியலையா? நான் தான் லட்சுமி.
லட்சுமி எல்லாம் தெரியுது. தம்பி நீ யாரு? அவளுக்கு தம்பியா? அவளுக்கு தம்பியா? அவ வீட்டுல போய் தான் கேட்கணும். இங்க வந்து கேட்டுட்டு நிக்கி, அதான் யானும் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அட, நம்ம செல்வன் தம்பியை தான் கேட்டேன்.
அவனா? அவன் காலையில எந்திரிச்சதான் நான் அப்படியே ஓடுவான் தெரு தெருவா. தெருவழியே ஓடிட்டான். இப்போ வருவான், வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
என்னது தெருவழியே ஓடுவானா? எல்லாம் என்னெல்லாம் சொல்லுதுவோ மாமியாரு? அவர் வாக்கிங் போவாருக்கு, அதை தான் சொல்லுது. வாக்கிங்கு ஜாக்கிங் எல்லாம் போயிட்டு வருவாரு, வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அதை தான் சொன்னேன். நீங்க தான் கேட்காம கூட்டிட்டு வந்துட்டியே சீக்கிரமா. சரிலா, உன் வீட்டுக்காரன் இல்லாததான் நல்லதான் போதா போச்சு. உன் மாமியார் தானே இருக்கு, உன் மாமியார்கிட்ட பேசி விட்டுட்டு போறேன்.
என்ன லட்சுமி, என்னவா அவளுக்கு? நேற்று ராத்திரியே ஆளை கூட்டிட்டு வரேன்னு போன மாதிரி இருந்துச்சு. ஆளே காணோம், இன்னைக்கு காலையில தான் வந்த மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா சித்தியே, ராத்திரியே வந்து அழுதுகிட்டு பிரச்சனை வந்து கேளுங்கன்ட்டு. நம்ம என்னத்தை கேட்க புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்துல? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேணா நேரம் ஆயிட்டுல வேணா படு, நாளைக்கு பாத்துக்கிடலான்னு. சரி, ராத்திரி நாளும் வேற புருஷன் பொண்டாட்டி சண்டையில கொண்டு வந்து விட்டுட்டு போனாலும் வேற மறுபடியும் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு அடப்பாவ. என்னத்துக்கு வம்பு, பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாவுமே. அதான் நான் சரி இங்க தானே வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கா, அப்பனா இரு காலையில போய்க்கிடலாம்னு சொல்லி நான் தான் வீட்டுல இருக்க வச்சேன். சரி, அதான் அவ மறுபடியும் ஒத்தையில வர்றதுக்கு தயக்கப்பட்டா. அதான் சரி கொண்டு வந்து விட்டுட்டு போலான்னு பார்த்தேன். சரி அவளை பாத்துக்கிடுங்க, நான் போறேன்.
ஐயோ எம்மாடி, எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுமா. அவியல்வ பாடு, அவிய புருஷன் பாடு, பொண்டாட்டி பாடு, நீ அவன்கிட்டே சொல்லி விட்டுட்டு போ. வேற அவ என்ன ஏதாவது சொல்லுவான்.
என்ன சித்தி இப்படி சொல்றீங்க? நீங்க வீட்டுக்கு பெரிய மனுஷி, நீங்க இப்படி சொல்லலாமா? அது ஏதோ சின்ன பிள்ளை தானம்மா, ஏதோ ஒண்ணு சொல்லிட்டா பேசிட்டா, எதா இருந்தாலும் விடுங்களா, வீட்டுல சேர்த்துக்கிடுங்க.
எனக்கு தெரியாதுமா லட்சுமி. நான் அந்த வீட்டில் இருந்தா கொஞ்சம் சோறு போட்டானா தின்னுட்டு ஓரமாக கிடப்பேன். நம்ம யாரும் எதுவும் பேச முடியுமா? வரவு செலவு கணக்கு எல்லாமே அவிய தான் மேடம் தான் பாப்பாவே. வேற நம்ம ஒன்றும் பேச முடியாது.
என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? நீங்க தான் முத கரண்ட் பில் பிரச்சனையை ஆரம்பிச்சிய. அதனாலதான் நான் அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் போட்டு ஆட்ட வேண்டியதா போச்சு மாவு. இல்லாட்டினா நான் பாட்டுக்கு கிரைண்டர்ல போட்டு ஆட்டிட்டு நடந்திருப்பேன். நீங்க கரண்ட் பில் அதிகமாவது அதிகமாகுதுன்னு சொன்னதுனாலதான் உங்க பையனையே நீங்களே மாவு ஆட்டுங்கன்னு சொல்லி விட்டேன். இல்லைன்னா இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது தெரியுமா? எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீங்க தான். எல்லாம் எல்லாம் உமா, கோவப்படாம பேசு. உங்க மாமியார் தானே, விடு விடு. எல்லா பிரச்சனைக்கும் இந்த கிழவி தான்க்கா காரணம். இது மொவ இல்லாதப்ப என்னென்ன வேலை செய்யும் தெரியுமா? வேணும்னு என் புருஷனை ஏத்தி விட்டு அடி வாங்க வச்சதே இந்த கிழவிதான். இதை முத வீட்டை விட்டு வரட்டினா எல்லாம் சரியாயிரும்.
பாத்தியா லட்சுமி, நீ அவளை பேசி வீட்டில் கொண்டு விட வந்திருக்கா. அவ என்னன்னா என்ன பேச்சு பேசியான்னு பாரு. இதுக்குதான் இவகிட்ட எனக்கு வாயை கொடுக்க விருப்பமே கிடையாது. நீ என் முவனை பார்த்தே பேசி விட்டுட்டு போவியோ, இல்லைன்னா கையோட கூட்டுட்டு போவியோ, இல்லைன்னா அவ தா வீட்டுக்கு போவாளோ, எங்கே போவாளோ போட்டோம், எனக்கு தெரியாதம்மா.
அட, எனக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு. யாருங்க இருக்க கூடாதுன்னு சொல்ல யாருக்கும் உரிமை இல்ல. நான் வீட்டுக்குள்ள போவேன். யார் என்னைய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளியான்னு பாப்போம்.
என்ன என்ன என்னங்க சத்தம்?
தம்பி வந்துட்டாப்ல.
தம்பி செல்வம், உமா அங்க ராத்திரி முழுக்க என் வீட்டில் தான் இருந்தா பத்துக்க.
சரி, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்காவ?
தம்பி கோவப்படாதீங்கப்பா, புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரதான் செய்யும். அதுக்குன்னு வீட்டை விட்டு அவ வெளியே வந்துட்டான்னு மறுபடியும் இப்படி கோவமாவே இருந்தா எப்படி? ரெண்டு பேரும் கொஞ்சம் அனுசரிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்கப்பா, அப்பதானே குடும்பம் நல்லா இருக்கும்.
இன்னும் அவளுக்கு கொழுப்பு அடங்கின மாதிரி தெரியலையே.
எனக்கு என்ன கொழுப்புன்னு கேட்கேன், உங்க அம்மைக்கு தான் கொழுப்பு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க முன்னாடியே எப்படி பேசுறான்னு பாருங்க. இப்படிப்பட்டவளை எப்படி நான் உள்ள எடுக்கிறது? எங்க அம்மா கிட்ட கோவப்பட்டான்னு தான் நான் அவளை செவுல்லே அரைஞ்சேன். ரொம்ப வாய் வேற ரொம்ப ஓவரா பேசுற அதிகமா, அதனாலதான் வாயிலே கொடுத்தேன்.
ஆ வாயிலே குடுப்பியரு, இனிமே கொடுத்து பாரோம். அது வரைக்கும் என் கை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இனிமே இந்த மாதிரி கை நீட்டுற பழக்கம்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அம்மா. அப்புறம் எனக்கு வரதட்சணை கொடுமை பண்றியேன்னு ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள வச்சிருவேன், பாத்துக்கிடுங்க ஜாக்கிரதை. இல்ல இல்ல கொஞ்சம் பார்த்து பேசு, இப்படியா பேசுவாவே? சும்மா இருங்க லட்சுமி அக்கா, நீங்க வேற. இவியல்கிட்டலாம் இப்படிதான் பேசணும், இல்லாட்டின்னு நம்ம தலையிலே ஏறி மீச்சிருவாவே.
ஓஹோ அப்படியா, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? அப்ப போ கிளம்பு, கம்ப்ளைண்ட் கூட நானும் பாத்துக்கிறேன்.
என்ன இவரு பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாரு? ஏலா நீ கொஞ்சம் வாயை அடக்கி பேசு என்ன. நீ சமாதானப்படுத்தி இங்க விட்டுட்டு போலான்னு பார்த்தனா நீ பிரச்சனை இன்னும் பெருசாக்கிருவா போல இருக்க. இந்த தொப்பி தலையும் இப்படிலாம் பேசுவான்னு நான் எதிர்பார்க்கலக்கு. இருங்க, இந்த பிரச்சனையை நான் எப்படி முடிக்கன்னு பாருங்க. அட எனக்கு கடைக்கு நேரம் ஆயிடுச்சு, உங்ககிட்ட எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண எனக்கு நேரம் இல்லை. என் கடையில கஸ்டமர் எல்லாம் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் என் வேலை புழப்ப பாக்கேன். லட்சுமி அக்கா நீங்களும் இங்க நின்று டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, போய் வீட்டுக்கு போய் வேலையை பாருங்க. சாயங்காலம் மார்க்கெட் போகணும்னு சொன்னீங்கல்ல, போயிட்டு வந்துருவோம் ஒரு 3 மணிக்கானோ. நானும் போய் கடை வேலையை பார்க்கேன், போயிட்டு வாங்க. கிளம்புங்க கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க.
ஏய் ஏ நீங்க வா, வெளியே வா. உன்னை யார் அங்க உள்ள விட்டது? உமா.
ஐயோ போயா, எனக்கு வேலை கிடக்கு, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு இருப்பாரு இந்த மனுஷன் வேற.
சொல்ல சொல்ல கேட்காம போறா வர்றான், திமிரு பிடிச்சவா. இவளுக்கெல்லாம் சும்மா வக்காலத்து வாங்கிக்கிட்டு நீங்களாம் வராதீங்கக்கா. உங்க மேலெல்லாம் மதிப்பு மரியாதைலாம் நான் நிறைய வச்சிருக்கேன். அவ எப்படி பேசிட்டு போறான்னு பாத்தியல்ல நீங்க? அவெல்லாம் திருந்த மாட்டாக்கா. ஒரு நாள் அடிச்சு பத்த போறேன் பாருங்க, டைவர்ஸ் கொடுத்து.
தம்பி தம்பி அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, குடும்பம்னா பிரச்சனைலாம் வரதான் செய்யும், அதுக்குன்னு டைவர்ஸ் கிவர்ஸ்லாம் பேசாதீங்க.
லட்சுமி, முத அவளெல்லாம் நீ வீட்டுக்குள்ள சேர்க்காத, அதை தான் சொல்லுவேன் நான். நீங்களும் இருக்க தைரியத்துல தான் அவ இந்த அளவுக்கு பேசியா வாயி, இல்லாட்டினா பொட்டி பாப்பா அடங்கி கிடப்பா.
ஆ சரி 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 சித்தி, இனிமே நான் எந்த பிரச்சனையெல்லாம் அவ இதில் தலையிட மாட்டேன். சரி நான் வாரேன்.
ஆ போயிட்டு வாங்க.
அன்னைக்கு பெரிய பொண்ணு வீட்டுக்காரனும் இதே மாதிரி தான் சொன்னான், அவனே மாதிரி தான் இவனும் சொல்லியான். எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கியாச்சு போ இவ்வளோ நாள. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். என் புருஷன் போய் இதை சொன்னேன்னா அவர் காரி துப்புவாரு, உனக்கு இது தேவையான்னு.
இன்னைக்கு சந்தைக்கு போனாலும் நம்ம பாட்டுக்கு தனியாமே போயிடணும். இவ்வளோ கூட போகக்கூடாதம்மா. இனிமே கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ பேச்சையும் குறைச்சிக்கிடணும் தான் போல இருக்கு. நம்மளும் கொஞ்சம் இவ்வளோ கூட சேர்ந்து சின்ன பிள்ளைத்தனமாக தான் நம்மளும் ஆகி போயிட்டோமா என்னமோ தெரியல. என்ன லட்சுமி? யாரது பத்ராளி அக்கா சத்தமா இருக்கு? ஆ பத்ராளி அக்கா, என்ன இங்க? நாங்க மாடு பத்திட்டு வாரேன். ஆமா, நீ என்ன தனியா புலம்பிக்கிட்டு போன மாதிரி இருக்கு? அதை எம்கோ கேக்கிய, நேத்து இந்த உமா புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டு கிளாச்சிட்டு பஞ்சாயத்துக்கு என்னைய கூப்பிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணுங்கன்னு நிக்கா. ராத்திரி 10 மணிக்கு மேல வந்து நின்னுக்கிட்டு. ஐயே, அப்புறம் அப்புறம் எங்க 10 மணிக்கு அப்புறம் ஒரு வீட்டுல போய் பஞ்சாயத்து பண்ண அது சரிப்பட்டு வராதுன்னு இங்க தானே வாரேன்னு சொல்லிட்டு வந்தா. சரி இரு, இனிமே காலையில கொண்டு உடியேன்னே. அந்தல கொண்டு உடியேன்னு சொன்னியெல்லாம் கொண்டு விடுங்க கொண்டு விடுங்கன்னு தனியா போக முடியேன்னுட்டா. வேற என்ன பண்ணேன்னு இப்ப கொண்டு போய் ஒரு டம்ளர் காப்பியை ஊத்தி கொடுத்துட்டு குடிச்ச அப்புறமா வான்னு கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். அவ புருஷன் திட்டியான். என்ன சொன்னா? இவ கூடலாம் ஏக்கோ சவகாசம் வைக்கியன்னு கேட்கான். அதுவும் சரிதானே? அது சரிதான், சரியாதான் கேட்டிருக்கான். அன்னைக்கு அப்படிதான் பெரிய பொண்ணு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு அடக்கும் போது அவளையும் கொண்டு விட போகும்போது அவ புருஷனும் இப்படிதான் கேட்டான். இவ்வளவு சவகாசத்தை முத கட் பண்ணணும்னு நினைக்கும்க. நீ நினைச்சாலும் அவ்வளோ ஒன்னே விடமுண்டாளுவல. ஆமா, வராதீங்களா போலான்னு அடிச்சு துரத்துனாலும் போமுண்டுங்காளுவ. சுத்தி சுத்தி காலை சுத்தி சுத்தி வாராளுவ. வேற என்னத்தை செய்யன்னு நானும் அப்புறம் அப்படியே விட்டுறது. என்ன பண்ண திட்டுனாலும் இங்கே தானே வாராளுவன்னு வேற நானும் விட்டுறது. வேற இந்த மாதிரி ஏதாவது வேண்டாத வேலையை பண்ணிட்டு வந்து நிக்காளுவ வீட்டுக்கு. என்னத்தை செய்யக்க, அதான் அப்படியே புலம்பிக்கிட்டே போயிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. இன்னைக்கு சந்தைக்கு கொஞ்சம் சாமான் வாங்க போலான்னு இருந்தேன். அதான் 3 மணிக்கு வந்துருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளுவே. இனிமே அதான் போகப்படாது உள்ள கூட நம்ம தனியாவே வேணா சரசை கூட்டிட்டு போயிட்டு வந்துடணும்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஆமா, நீ சந்தைக்கு போனா தான் ஞாபகம் வருது பேரு. ஆமா, இழிச்ச வச்சு மோகனுக்கு மொட்டை பொடியன்னு சொன்னால, ஆமா என்ன செய்யலான்னு இருக்க நீ? ஆமா பத்தியில அவன் ஞாயிற்றுக்கிழமை மொட்டை பொடியன்னு சொன்னா நம்ம ஏதாவது செய்யணும்ல. என்ன பெசட்டிக்கு துணி மட்டும் எடுத்து கொடுத்துடலாமா? நகைலாம் ஏற விலைய பார்த்தோன்னா நம்ம எங்க நகை எடுக்க, நம்ம பிள்ளைகளுக்கே நகை சேர்த்துக்கிட மாட்டோம் போல இருக்கு. அதனால வேணா துணி தாம்க்கா எடுத்து கொடுக்கணும். ஆமா, பிள்ளை பிறந்ததுக்கு தான் நம்ம எடுத்து போட்டிருக்கோம்ல, மொட்டை அடிக்க தானே துணியை எடுத்து கொடுத்துருவோம். நான் 1 கிராம் போல மோதிரம் தான் எடுத்து போடலான்னு பார்த்தேன். என்னால் முடியாதக்கா. 1 கிராம் நகையே நான் 9க்கு மேலே வந்து நிற்கல, கிட்டத்தட்ட 10க்கு வந்துட்டு நினைக்கேன். எங்கே 1 கிராம் எடுக்க? இந்த பிள்ளைகளுக்கு 4 குண்டுமணி நகையை சேர்த்துடலான்னு பார்த்தா முடியாது போல தெரியுது. அதை நினைச்சே தினமும் பயமா இருக்கு. அது சரிதான். கேளு, சரசு பெரிய பொண்ணுலாம் என்ன கொடுக்கா என்னன்னு கேட்டுக்க. கேட்டுட்டு செய்யி. உனக்கு முடியலன்னா நீ துணி எடுத்து கொடு, நானும் பார்ப்பேன். இல்லைன்னா ஒரு துணி தான் எடுத்து கொடுக்கணும். தாய் தோப்பு இல்லாத பிள்ளை பத்தியில அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மாமனுக்கு யாரை வச்சு செய்யன்னு தெரியலையே, நான் அதை கேட்கல. நான் சும்மா தாப்பை மடியில வச்சுதான் முட்டை எடுப்பாளா இருக்கான்னு நினைச்சிட்டு அன்னைக்கு கேட்கல. கேட்டா ஏதோ வருத்தப்படுவாளோன்னு. உங்ககிட்ட எதுவும் சொன்னாளா? ஏன்ட்டி அதை பத்தி எதுவும் சொல்லலையே. ஒருவேளை சொந்தக்காரில் யாராவது வருவாங்களா இருக்கும், என்னமோ தெரியலையே. அவட்ட கேட்கவும் நமக்கு சங்கடமா தான் இருக்கு.
நீ எதுக்கு அந்த உமாட்ட பெரிய பொண்ணுகிட்ட கேளு, அவளோட்டன்னா அவ எதுனாலும் சொல்லுவா. அவளெல்லாம் இதை கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு இல்லாமல் எதுனாலும் கேட்பாளுவே. அவளோட்ட கேட்டு சொல்லு. ஆமா, இவ்வளோ சவகாசம் வைக்கக்கூடாதுன்னு இருக்கு, இவ்வளோட்ட போய் எங்க கேட்க? சரசுட்ட கேட்டு பாக்கேன். அவகிட்ட எங்க சொல்லியிருப்பா? அவளுக்கு எங்க தெரியும்? அவளும் நம்மளே மாதிரி தான் கிடப்பா. அதுவும் சரிதான். சரி கேட்டு பாப்போம். என்ன நாங்கள் அவ எங்களை கூப்பிட வரும்போது நாங்கள் எல்லாம் ஒன்னாதான் இருந்தோம். ஒருவேளை சரசு கேட்டாலா என்னமா, இல்லை அவகிட்ட எதுவும் சொன்னாலா என்னன்னு தெரியல. நான் கேட்டு பாக்கேன். சரி கேட்டு சொல்லு. துணி எடுக்க போறதா இருந்தா என்னைய கூப்பிடு, நானும் வாரேன். ஆ சரிக்கா. போனா சாயங்காலம் தான் போவேன். வாரதா இருந்தப்ப சாயங்காலம் 3 மணிக்கு மேலே ஃப்ரீ ஆயிருவீங்களா? ஆமா, 3 மணிக்குன்னா சொசைட்டிக்கு பால் கறந்துருவேன். 3-4 மணிக்கெல்லாம் கறந்துருவேன். அப்புறம் போவோம். ஆ அப்ப சரிக்கா. சரி அப்ப நான் வாரேன். வீட்டில் அவ்வளோ வேலையும் அந்தந்த ஆளை கிடக்கு. அந்தால போட்டு வந்து இந்த பிள்ளையெல்லாம் ஒரு வேலையும் செய்யாது. போய் தான் பார்க்கணும். இந்த உமாவை கொண்டு வீட்டில் விட்டுட்டு வரலான்னு போனால் அவள் அங்கே என்ன நிலை நிற்காங்கியே. ஐ வீட்டில் அவ்வளவும் ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சதில்லை தான் போங்க. இனிமே நீ இந்த புருஷ பொண்டாட்டி சண்டையிலலாம் நீ பஞ்சாயத்துக்கு போவாத. கடைசியில் ஒன்னையே தான் அவ்வளோ வரை இறந்து குடிப்பாளுவே. ஆமா, உமா மாமியாரும் என்னையே தான் சத்தம் போட்டுச்சு. அன்னைக்கு பெரிய பொண்ணு மாமியாரும் என்னையே தான் சத்தம் போட்டுச்சு. ஏற்கனவே அவ்வளோ வரம் சொல்லியாவ இந்த லட்சுமி ஒரு வார்த்தை இவ்வளோக்கு நல்ல புத்தி சொல்ல முடியாளா, வீட்டில் போய் வேலை பொழப்ப பாருங்களான்னு சொல்லாண்டாளான்னு அவ்வளோ வரம் திட்டியாவன்னு எல்லாரும் சொல்லியாவ. இதில் நான் தான் என்னமோ என்கிட்ட வந்து கடங்க கடங்கன்னு சொன்ன மாதிரி இவ்வளோ பூரா அங்கே வந்து கடந்துக்கிட்டியாளுவ. கடைசியில் நம்ம திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. சரி அப்போ நீ வீட்டில் போய் வேலையை பாரு. சாயங்காலம் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆ சரிக்கா, நான் வாரேன்.
ஆடாது ஆடாடாடாடு ஆடம்மே ஆடம்மே காவிலே நல்ல.
ஆடாடு ஆடாடு ஆடி கழிக்கும் போலே, ஆறு தொட்டு கழிக்கும் போலே. என்ன இவனுக்கு காலையிலே கிறுக்கு பிடிச்சிட்டா? ஆடாடு ஆடாடு. ஏல எதுக்குல பெட்ல இருந்து ஆடிக்கிட்டு இருக்க? ஆடு மேய்க்க போறதா இருந்தா போய் எங்கனா போய் மேயி. இங்க ஏன் வீட்டுக்குள்ள ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க? பூமாரி, நீ நினைக்க மாதிரி இது அந்த ஆடு இல்ல, இது வேற ஆடு. டான்ஸ். ஆடாடு ஆடாடு. இந்த பாட்டு தான் இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. இதுக்கு தான் ரீல்ஸ் பண்ணி எல்லாரும் போடுறாங்க. நானும் அதான் போட போறேன். அதுக்கு தான் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் காலையிலே. இந்த டான்ஸை நான் முத கத்துக்கிட்டு அப்புறம் பயல்களுக்கு போய் கத்து கொடுப்பேன். பயல்களோட சேர்ந்து ஆத்துக்குள்ள கிடந்து அவ்வளோ ஆடி நாங்க ரீல்ஸ் போட்டு ட்ரெண்ட் ஆகும் நாங்களும் இன்ஸ்டாகிராம்ல. நீ என்ன கருமத்தை வேணாலும் பண்ணு, அது தெருவுல போய் நின்னு ஆடு, 4 பைசாவாவது போடுவாவ. இப்படி நின்னு பெட்ல நின்னு ஆடாத. அதுல பூரா மண்ணா இருக்கும், அதெல்லாம் தட்டி மறுபடியும் ஒதுக்கி எல்லாம் நான் தான் பண்ணணும் இந்த வேலையெல்லாம். அதனால ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணிட சொல்லிட்டேன். இல்லைன்னா கடுப்பாயிருவேன். கையில இருக்க விளக்கு மத்த வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி விடுவேன் பாத்துக்க பெயிரு. ஓகே பூமாரி, கூல் கூல். அண்ணன் இப்ப கிளம்பிட்டேன். ரீல்ஸ் போட்டு அண்ணன் எப்படி ட்ரெண்டிங்ல மில்லியன் வியூஸ் வாங்குறேன்னு பாரு. கிழிச்சு தள்ளிடுவப்ப. பூமாரி, அண்ணனை நீ ரொம்ப இன்சல்ட் பண்ற. ஒரு நாள் அண்ணனோட மகிமை உனக்கு தெரியும் பாரு. ஆடாடு ஆடாடு ஆடாடா ஆடாடு. சிப்பானாய.
இருக்கேன் கிறுக்கு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன் தான் இப்படி பண்றானோ தெரியல. சின்ன பிள்ளை மாதிரி இவனுக்கு நினப்பு இன்னும். கொஞ்சமாவது வயசு பையன் மாதிரி நடந்துக்கிட்டியா நானு பாரு. இவனை சொல்லியும் தப்பு இல்லை, இவன் கூட சேர்க்க சரியில்லை, அதுவெல்லாம் இப்படிதான் இருக்கு. வேற என்னத்த சொல்ல.